ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன்வளத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். சென்னை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாகர் மித்ரா ஒப்பந்த அடிப்படையிலான நியமனம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ கிராமமான கொட்டிவாக்கம் கிராமத்தில் காலியாக உள்ள பல்நோக்கு சேவை பணியாளர் ஒரு வேகன்சி பணியிடம் வந்து உங்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக நிரப்பப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். மேற்படி மீனவ கிராமம் மற்றும் அதன் சுற்றுப்புற வருவாய் கிராமங்களில் வசிப்பவராக இருக்க வேண்டும். 1/1/2024 அன்று தேதிப்படி வயது 35க்குள் இருக்க வேண்டும். மாதாந்திர ஊக்க ஊதியம் 15,000 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, மீன்வள அறிவியல், கடல் உயிரியல், விலங்கியல் ஆகிய பிரிவுகளில் முதுகலை, இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட பிரிவுகளில் பட்டம் பெற்றவர்கள் இல்லாத பட்சத்தில் இயற்பியல், வேதியியல், நுண்ணுயிரியல், தாவரவியல் மற்றும் உயிர் வேதியியல் ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் முதுகலை, இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட ஏதேனும் ஒரு பட்டப்படிப்புடன் தகவல் தொழில்நுட்பம் ஐடி தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் வந்து 29/2/2024 மாலை 5 மணிக்குள்ள விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து கீழ்காணும் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் சொல்லியிருக்காங்க. உதவி இயக்குநர் அலுவலகம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, எண் 2601A, கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை 600115. அப்படி இல்லைனா இமெயில் ஐடியும் கீழே கொடுத்துருக்காங்க, கைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இமெயில் ஐடி வந்து adfmnkbm@gmail.com. Phone number 9840156196. இதுக்கு நீங்கள் டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.